வணக்கம். எல்லாரும் ஆப்பிள் சாப்பிட்ருக்கோம். ஆப்பிள் விதையை சாப்பிட்டா என்ன ஆகும்னு யோசிச்சிருக்கீங்களா? உயிரே போயிருன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? ஆனால் அதுதாங்க உண்மை. ஆப்பிள் சீட்ஸில் அமிக்டலின் அப்படிங்கிற வேதிப்பொருள் இருக்குது. அந்த சீட்ஸை மென்னும் போதோ இல்லை பவுடராக சாப்பிட்டா சைனைடாக மாறி நம்மளோட உயிரையே எடுத்துருமா. ஒன்று ரெண்டு சாப்பிட்டா ஒன்றும் ஆபத்து இல்லைங்க. கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்டா வாந்தி மயக்கம் வருமா. அதுவே ஒரு கப் அளவு சாப்பிட்டா உயிரே போகக்கூடிய அளவுக்கு அந்த ஆப்பிள் சீட்ஸில் நச்சுத்தன்மை நிறையா இருக்காம்.
அதனால் வந்துட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்கும் போதோ இல்லை பெரியவங்களுக்கு கொடுக்கும் போதோ வந்து ஆப்பிள் கட் பண்ணி ஜூஸாக போடும் போதோ இல்லை கட் பண்ணி தரும்போதோ ஆப்பிள் சீட்ஸ் வந்து இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஆப்பிள் மட்டும் இல்லைங்க, செரி, ப்ளம்ஸ் இதோட விதைகளுக்கும் வந்து இந்த மாதிரியான அமிக்டலின் நச்சுத்தன்மை வந்து கலந்துருக்காம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறையா இன்ஃபர்மேஷனோட உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.